one to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது இன்னொரு அவேர்னஸ் குறித்த ஒரு வீடியோ தான். அதாவது சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு மூத்த ஜோதிடர்கள் பல பேர் வந்து ஓரளவு அடையாளம் காணப்பட்டிருக்காங்க, நல்ல மனிதர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, முன்பின் அறிமுகம் இல்லாதவர்கள்லாம் நிறைய அளவுக்கு பிரபலமாகி தவறான கருத்துக்களை பரப்பி விடுறதும் இந்த மாதிரி சோஷியல் மீடியாக்களில் தான் நடந்துகிட்ருக்கு. அதில் ஒன்று தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகத்தில் நம்ம நிறைய பார்த்துட்டே வந்தோம்னா ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம், மூணாம் இடம்னு பன்னெண்டு இடம் இருக்குல்ல. இதில் பதினோராம் இடத்துக்கு மட்டும் ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதினோராம் இடத்துக்கு வந்து லாபஸ்தானம் அப்படின்னு பேர். இந்த பதினோராம் இடம் லாபஸ்தானங்கிறதுனால பதினோராம் இடத்துக்குரிய கிரகங்கள் கெட்டு போகாமல் மறைவிடங்கள் இல்லாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லுவாங்க. அடுத்தது பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகமும் நல்லது செய்யும் அப்படிம்பாங்க. பதினோராம் இடம்ங்கிறது லாபம். அடுத்தது வந்து லாபம்னா எப்படி, தொழில் பண்ணாலும் லாபம் நமக்கு கிடைக்கக்கூடிய லாபங்களை சொல்லக்கூடியது. அடுத்தது நம்மளை விட வயதில் மூத்தவர்கள் மற்ற உறவினர்கள் மூலமாக நமக்கு தன்னால் கிடைக்கக்கூடிய உதவிகள், நாம் கேட்டும் சில பேருக்கு கிடைக்காது, சில பேருக்கு கேட்காமலே கிடைக்கும். அப்புறம் பதினோராம் இடத்துக்கு இளையதாரம்னு ஒன்று இருக்குது, மனதுக்கு பிடித்த வாழ்க்கை அப்படின்னு ஒன்று இருக்குது. அபிலாஷைகள் அப்படின்னு சொல்லிட்டு வரோம். அப்போ அபிலாஷை அப்படின்னு வரும்போது என்னென்னா, மனதுக்குள்ளே சில ஆசைகள் இருக்கும், அதை வெளியில் சொல்ல முடியாது. அவங்கவுங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும்போது தான் அந்த ஆசைகளை அவங்க வெளியில் சொல்லுவாங்க, அந்த ஆசைகளை வந்து அவங்க அடையவும் முடியும். இப்படி பதினோராம் இடத்துக்கு பல சிறப்புகள் இருக்குது. நாம் என்ன தான் ஆசைப்பட்டாலும் ஆசைப்பட்டாலும் நடந்தால் கூட அதுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கும் இல்லையா? இந்த நம்மளுடைய மன நிறைவு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் ஆம்பிஷன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல ஆங்கிலத்தில். அப்போ நீங்கள் நினச்சது நடந்துச்சு, நீங்கள் எதுக்காக நினச்சிங்களோ அந்த நோக்கம் நிறைவேறிடுச்சு அப்படின்னு பார்க்குறோம்ல. இதெல்லாம் நடக்கணும்னா பதினோராம் இடம் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது இந்த பதினோராம் இடத்தோட மிகப்பெரிய சிறப்பு. அதாவது ஜோதிடத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, விதிகள் பத்து இருந்தால் விதி விலக்குகள் தொண்ணூறு இருக்கும். அதனால் விதியை மட்டும் விட்டுட்டு விதிவிலக்குகளை பார்த்தாலும் தவறு, விதிவிலக்குகளை மட்டுமே கையில் பிடிச்சிட்டு வெறும் விதியை மறந்துட்டாலும் தவறுங்கிறதுனால இந்த விளக்கத்தை நம்ம சொல்ல வரோம். சரலக்கணங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது சரம் அப்படிங்கிறது மூவபிள் அப்படின்னு சொல்லிட்டோம், மூவபிள் கேரக்டர், நகரக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்கிறோம். அப்போது மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த நான்கு ராசிகளுமே சரராசி. இந்த நான்கு ராசிகளில் லக்கணம் இருந்ததுன்னா சரலக்கணம். இந்த சரலக்கணங்களுக்கு மிகப்பெரிய பாதகத்தை செய்யக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தா இந்த பதினோராம் இடம். அது என்ன பாதகம்? பாதகஸ்தானமும் உண்டு, ஜாதகத்தில் மாரகஸ்தானமும் உண்டு. இவங்க எல்லாமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதினோராம் இடத்துல போய் ஒரு கிரகம் உட்காந்துருச்சுன்னா அது எல்லா வகையிலும் லாபம். செவ்வாய் போய் உட்காந்துச்சா அவனுக்கு சகோதரனால் லாபம், குரு போய் உட்காந்துச்சா ஆசிரியர்கள்னால மற்ற குழந்தைகளால் லாபம். சூரியன் போய் உட்காந்துச்சா அரசனால் லாபம், தந்தையால் லாபம். சந்திரன் போய் உட்காந்துச்சா அம்மாவால் லாபம், பெண்களால் லாபம். இப்படி பலவிதமாக அதை ஒரு லாபஸ்தானத்தில் எந்த மூலமாக லாபம் வருதுங்கிறத மட்டுமே பார்க்குறாங்களே தவிர, ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது முதல்ல இது சரலக்கணமா ஸ்திரலக்கணமா உபயலக்கணமாங்கிறத முதல்ல பார்க்கணும். அடுத்தது சரலக்கணங்களுக்கு பாதகாதிபதி யார், பாதகஸ்தானம் எது, ஸ்திரலக்கணங்களுக்கு பாதகாதிபதி யார், பாதகஸ்தானம் எது, அதே போல் உபயலக்கணங்களுக்கு பாதகாதிபதி யார், பாதகஸ்தானம் எது, இது மூணுத்தையும் பார்த்துட்டு அந்த பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் அது தன்னுடைய சுபத்தன்மையை இழந்து விடுங்கிறது ரொம்ப முக்கியமான கேரக்டர். அதே போல் பாதகாதிபதி எந்த இடத்துல இருக்கோ அந்த பாவத்தோட பலனையும் பாதிக்குங்கிறது முக்கியமான ரூல். இதுதான் ஜோதிடத்தோட அடிப்படை விதி. அப்போ சரலக்கணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த நான்கு ராசிகள் நான்கு லக்கணங்களுக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம்ங்கிறத முதல்ல முடிவு பண்ணிக்கணும். அதனால தான் ஜாதகத்தை எடுத்தோன்னே முதல்ல லக்னம் யார், லக்னாதிபதி எங்கே இருக்கார், பாதகாதிபதி யார், பாதகஸ்தானத்தில் என்ன கிரகம் இருக்கிறத முதல்ல பார்த்துடணும். அடுத்தது ஸ்திர லக்கணம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த நான்கு லக்கணங்களுக்கும் ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம். அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்காது. ஒம்போதாம் அதிபதியும் ஒரு பாதிப்புக்கு அப்புறம் தான் அதுக்கான வேலையை செய்யும் அப்படிங்கிறது இங்கே புரிஞ்சுக்கணும். அதே போல் உபய லக்கணங்களுக்கு நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டோம், கேந்திரத்தில் குரு இருந்தாலும் புதன் இருந்தாலும் அது மிகப்பெரிய தோஷத்தை தான் உண்டு பண்ணணும்னு ஏற்கனவே சொல்லிட்டோம்ல. இதெல்லாம் சொன்ன பிறகு தான் இப்போ நீங்கள் பதினோராம் இடம் அப்படின்னு வரும்போது, அண்மையில் ஒரு நம்ம அலுவலகத்துக்கு அடிக்கடி வந்து போகிறவர் ஒருத்தர் கேட்ட கேள்வி தான், பதினோராம் இடத்துல சுக்கிரன் தான் ரொம்ப அருமையாக வேலை பார்க்கும், அதுவும் மேஷ லக்கணத்துக்கு ரொம்ப அருமையாக வேலை பார்க்கும் அப்படின்னு யூடியூப்பில் சொல்கிறாங்களே சார் அப்படின்னு சொன்னாங்க. நாம் என்ன சொல்ல முடியும்? சரலக்கணம்ங்கிறது மேஷ லக்கணம், மேஷ லக்கணத்துக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம். அந்த இடம் ஏற்கனவே சுக்கிரன் வந்து மேஷ லக்கணத்துக்கு மாரகாதிபதி. இந்த மாரகாதிபதி பாதகஸ்தானத்தில் உட்காந்ததுன்னா அதை விட கொடுமை அந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது பதினோராவது பாவத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களும் லாபத்தை தான் செய்யுமா நல்லது தான் செய்யுமாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அடிப்படை ஜோதிடத்தை ஒழுங்காக படிக்கணும். அதனால் பொதுமக்களாகிய நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணும். ஜோதிடர்களுக்கு தெரியாது பல பேருக்கு. யூடியூப்பில் உட்காந்துட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு செய்தித்தாளில் பணியாற்றினாலும் சரி, தொலைக்காட்சி ஊடகங்களில் பணியாற்றினாலும் சரி, ஒரு செய்தி இப்போ வந்து ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட செய்தி எழுதணும்னா அந்த செய்தி எழுதுகிறவருக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் நாலேஜ் இருந்தால் தான் எழுத முடியும். அதே போல் அரசியல் சம்மந்தப்பட்ட செய்தி எழுதுனா கூட அரசியல் சம்மந்தப்பட்ட நாலேஜ் இருக்கிறவங்களுக்கு தான் அதை கொடுப்பாங்க. அப்புறம் க்ரைம் சப்ஜெக்ட் இருக்குது, வானிலை அறிக்கை இருக்குது, ஸ்போர்ட்ஸ் இருக்குது, இப்படி ஒன்று ஒன்றுத்தில் இந்த ஸ்பெஷலிஸ்ட்டை வச்சு தான் அந்தந்த செய்திகளை எழுதுவாங்க. ஆனால் அந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் அதில் தலையிடவே மாட்டாங்க. யாராவது எழுதி கொடுக்குறத அப்படியே போட்டு முடிச்சிடுவாங்க. இன்றைக்கி சோஷியல் மீடியாக்களில் இந்த ஜோதிட நிகழ்ச்சிகளுக்கு நிறைய வரவேற்பு இருக்கிறதுனால அதாவது இந்த நிகழ்ச்சியை தொகுப்பாளராக இருக்கார்ல ஜோதிட நிகழ்ச்சியில், அவருக்கு ஜோதிடத்தை பற்றி எதுவுமே தெரியலன்னா அவர் எப்படி இதில் குறை நடந்தால் சொல்லுவார்? வர்றவங்க எவ்வளோ பணம் கொடுக்குறாங்க, எவ்வளோ ஸ்பான்சர் பண்ணுறாங்கங்கிறத வச்சு அந்த நிகழ்ச்சிகள் தப்பு தப்பாக போகும். அதுவும் ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம்ல, பொறுப்பு துறப்புன்னு போட்டால் முடிஞ்சு போச்சு இல்லை, பொறுப்பு துறந்தால் எல்லாம் திறந்துருச்சு இல்லை. ஆனால் நமக்கு சமூக பொறுப்புன்னு ஒன்று இருக்குது. மக்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற பொறுப்பு மீடியாக்களில் இருக்கிறதுனால நாம் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரோம். அப்போ பதினோராம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அது எந்த லக்கணத்தை பொறுத்தது அப்படின்னு நீங்கள் பார்த்து தான் இது பலனை கொடுக்குமா இல்லை வந்து சாதகமாக செய்யுமா லாபமாக செய்யுமா அப்படிங்கிறத பார்த்து முடிவு பண்ணலாம். சரலக்கணங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்க கிரகம் சூரியனாக இருந்தால் தந்தையால் சிக்கல் அப்படின்னு எடுத்துக்கலாம், அரசாங்கத்தால் சிக்கல் அப்படின்னு எடுக்கலாம். சரலக்கணங்களுக்கு சந்திரன் பதினோராம் இடங்களில் இருந்ததுன்னா தாயால் சிக்கல்னு எடுக்கலாம், பெண் வழி சிக்கல் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ சரலக்கணத்துக்கு பதினோராம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா சகோதர வழி சிக்கல் நினைக்கலாம், இல்லை வந்து நிலப்புலன்களால் சிக்கல் ஏற்படுத்துது அப்படின்னு நினைக்கலாம். சரலக்கணங்களுக்கு பதினோராம் இடத்துல புதன் இருந்ததுன்னா தாய்மாமன் வழியில் சிக்கல் அப்படின்னு இருக்கலாம், இல்லை எழுத்துப்பூர்வமான ஆவணங்கள் வழியில் சிக்கல் நினைக்கலாம், அடுத்தது கம்யூனிகேஷன் வழியில் சிக்கல் நினைக்கலாம், இல்லை தரகு இந்த மாதிரி விஷயங்களில் சிக்கல் அப்படின்னு நினச்சிக்கலாம். இதே பதினோராம் இடத்துல குரு உட்காந்ததுன்னா நமக்கு சரியான ஆசிரியர் கிடைக்க மாட்டார், சரியான ஆலோசனை சொல்கிறதுக்கு வழி இருக்காது. பதினோராம் இடம் பாதகஸ்தானமாக இருந்து அங்கே போய் குரு உட்காந்ததுன்னா பணத்துக்கே மிகப்பெரிய போராட்டம் ஒரு ஒரு நாளும் நடத்த வேண்டிய சூழல் இருக்கும். இதே சுக்கிரன் போய் உட்காந்ததுன்னா சீக்கிரம் திருமணம் அமையாது, வர்ற மனைவியே யமனா அமைவால், பெண்கள் பெண்கள் வழி கணம் மனைவி மனைவி வழியால் மிகப்பெரிய சிக்கல் இருக்கும். இதுவே பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு அந்த தரப்புலேருந்து சிக்கல் ஆரம்பிக்கும். அதே பதினோராம் இடத்துல சனி போய் உட்கார்ந்ததுன்னா இது வந்து சரலக்கணமாக இருந்து ஆயுள்களுக்கே சில விஷயங்களை அவங்களோட வாழ்க்கைக்கே சில விஷயங்கள் அச்சுறுத்தலாக இருக்கும், அதை யோசிக்கணும். அதே போல் தான் பதினோராம் இடம் பாதகஸ்தானமாக இருந்து ராகு உட்கார்ந்தாலும் மிகப்பெரிய பிரச்சனை, என்ன பண்ணாலும் வந்து பெரிய அளவுக்கு நம்மளால் மேலே வரவே முடியாது. கேது உட்காந்துன்னா போதும், நடக்கிறது எல்லாமே கெட்டதாகவே நடந்துக்கிட்டு இருக்கும், மனசுக்குள்ள திங்கிங் கூட கெட்டதாக இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சு ஒரு அடிப்படை ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு மாதிரி யூடியூப் மட்டும் இல்லை, எந்த நிகழ்ச்சி ஜோதிட நிகழ்ச்சியாக இருந்தால் கூட குறைந்தபட்சம் ஒரு அடிப்படை விஷயங்கள் அடிப்படை ஞானம் இருக்கிறவங்க அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாதான் அதில் வந்து நல்லது பண்ணும். இப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பதினோராம் இடம்னாலே நல்ல விஷயந்தான் அப்படின்னு தொடர்ந்து பேசிடுவாங்க. இது ஏன் இந்த பதினோராம் இடத்தை நம்ம முக்கியமாக எடுக்கிறோங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். இந்த கிருஷ்ணமூர்த்தி பத்ததி அப்படிங்கிற கேபி சிஸ்டத்தில் பார்த்தோம்னா அவங்க எதுவுமே வந்து நேரடியாக ஒரு ராசி எடுத்தாலும் அந்த ராசி எடுத்துக்க மாட்டாங்க, பாவங்கள் அடிப்படையில் தான் அதை பிரிப்பாங்க. அந்த பாவங்களும் கரெக்டாக வந்து இந்த ஜீரோ டிகிரிலேருந்து முப்பது டிகிரி ஒரு ராசி இருக்கிற மாதிரிலாம் இருக்காது. ஒன்று. அடுத்தது, ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் இருந்ததுன்னா அந்த நட்சத்திரத்தை ஒம்பது பார்ட்டாக பிரித்து அது எந்த உப நட்சத்திரத்தில் இருக்குதுன்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய கிரகம் அது வந்து அந்த நட்சத்திரத்துக்கு உரிய கிரகம் என்ன நிலையில் இருக்குது, எந்த பாவத்தில் இருக்குதுன்னு பார்த்து அப்படி எடுக்கும்போது அப்போ வந்து அவங்க பதினோராம் இடம் வந்து அந்த இடத்துல வந்ததுன்னா குறிகாட்டிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பதினோராம் இடம் குறிகாட்டியாக வந்ததுன்னா நீங்கள் நினச்ச காரியம் என்ன நோக்கத்துக்காக நடத்துகிறீங்களோ அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குங்கிறதுனால பதினோராம் இடம் பொதுவாகவே வந்து இந்த கேபியில் எந்த ஸ்தானத்தையும் நெகட்டிவாக சொல்ல மாட்டாங்க. அப்போ பதினோராம் பாவம் வந்து ஒவ்வொரு பாவத்துக்கான கேள்விகளில் குறிகாட்டும் போது கண்டிப்பாக நடக்கும், அதற்கான நோக்கம் நிறைவேறுங்கிறதுனால அந்த பதினோராம் இடத்தை அவங்க ஸ்பெஷலாக சொல்லியிருப்பாங்க. இது எப்படின்னா எந்த சிஸ்டத்தையுமே ஒழுங்காக படிக்காமல், அடிப்படை ஜோதிடத்தையும் ஒழுங்காக படிக்காமல் வெவ்வேறு சிஸ்டங்களை படிச்சுட்டு எங்கேயாவது ஒரு பாயிண்ட்டை படிச்சுட்டு அதுலேருந்து இதை கம்பேர் பண்ணி அடித்து இப்படி உளர்றதுனால பல இடங்களில் அடிப்படை ஜோதிடமே தெரியாதவங்க வந்து இந்த மாதிரி நிறைய தவறுகளை சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால தான் வந்து பதினோராம் இடம்னா நீங்கள் அடிப்படை ஜோதிடத்தை பார்த்தீங்கன்னா, பாரம்பரிய ஜோதிட முறைப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நோக்கத்தில் எடுத்து பார்த்துக்கணும். இல்லை இந்த மாதிரி கேபி சிஸ்டம் பார்க்குறீங்கன்னா கேபி சிஸ்டத்தில் அவங்க சப்லாட் சிஸ்டத்தை தானே எடுக்கிறாங்க, அதுக்கு பேரே ஸ்டெல்லர் astrology தானே. அதில் தெளிவாக இருந்து அதை எடுக்கும்போது அது கரெக்டாக ஒர்க் பண்ணும். அதையும் இதையும் போட்டு குழப்பினா தப்பாக தான் வரும். எப்படி இல்லையா, நாம் வந்து எந்த வகையை தேர்ந்தெடுக்கிறோமோ அதில் தான் பயன்படுத்த முடியும். இதில் ஒரு கால் அதில் ஒரு கால் வச்சிங்கன்னா இதுவும் பண்ண முடியாது, அதுவும் பண்ண முடியாது. இதுதான் பதினோராம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தாலே அது லாபத்தை தான் கொடுக்கும். அந்த கிரகம் வந்து என்ன காரகத்துவம் வகிக்குதோ அந்த உறவுகள் மூலமோ அந்த நட்புகள் மூலமோ லாபம் கிடைக்கும்னு ஒரு தவறான பிரச்சாரம், அது தவறான ஒரு அணுகுமுறையில் வந்து இந்த ஜோதிடம் சொல்லப்படுது. என்ன நேயர்களே, இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.